திருவிழாக்கள்ல கரகம் எடுக்கிறத பாத்திருப்பீங்க. அதனுடைய பண்பாட்டு வரலாறு தெரியுமா? நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஊரை விட்டு வெளியே போய் ஊர் எல்லையிலயோ இல்ல ஊர் ஒதுக்குப்புறமா இருக்கிற ஆறோ ஏரியோ குளமோ இது பக்கத்துலதான் கரகம் செஞ்சு பம்போடு கடிச்சு கரகம் தூக்கிட்டு ஊருக்குள்ள வருவாங்க. அது ஏன்னா அந்த காலத்துல தமிழர்களுடைய வாழ்வியல்ல இயற்கையை தான் கடவுளா வணங்குனாங்க. அப்படி இருக்க நீர்நிலைகள்ல தான் முதல்ல கடவுளை வணங்கின இடம். அப்படி அந்த காலத்துல தமிழினம் ஆற்றங்கரை நாகரிகத்திலிருந்து உருவான போது இயற்கையை போற்றி மதிக்கிற விதமா உருவாக்கின ஒரு பண்பாட்டு நிகழ்வு தான் இந்த கரக வழிபாடு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு மனிதர்கள் மட்டும் கரகம் தூக்கிட்டு வராங்க. ஆனா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி எரும மாடு பசு மாடுகளை கரகம் கூடவே கூட்டிக்கிட்டு ஊர்வலம் வருவாங்க. இப்படி இந்த கரகம் எடுக்கிறதுக்கு எந்த சமஸ்கிருத மந்திரமும் தேவையில்லை, எந்த பிராமணரும் தேவையில்லை. எங்க இயற்கை கூட நாங்களே வாய்க்கு வராத பாட்டா பாடிட்டு பேசிட்டு போயிட்டே இருப்போம். சரியா? அதை தாண்டி கரகம் முன்னாடி தீப்பந்தம் புடிச்சுக்கிட்டு வரவங்களை பார்த்திருப்பீங்க. அது ஏன்னா அந்த காலத்துல கரக வழிபாடு இரவுல தான் நடந்துச்சுன்றதுக்கான சான்று தான் அது. பன்னெடுங்காலமா தமிழர் இயற்கையை வழிபட்டதுக்கு இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரு பெரும் சான்று தான் இந்த கரக வழிபாடு. இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான பண்பாட்டு வரலாறு.